ஆண் என்ன நினைப்பான்னா நிறை வாழ்க்கையில யாருக்கு நான் சுமை இல்லாம சாகணும் அப்படின்னு ஆண். பெண் என்ன நினைப்பான்னா நான் கடைசி வரைக்கும் சுமங்கலியா சாகணும் சொல்ற நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? பொதுவாக எனக்கு தெரிஞ்சு பெண்கள்லாம் மூட்டி விட்டு பேசுவாங்கன்னு பார்த்துருக்கேன். இவங்க மோட்டிவேட் பேசுறாங்க பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்ச உலகத்திலே மிக நம்பர் ஒன் ஜோக் எது தெரியுமா? இரண்டு பெண்கள் அருகே அருகே அமைதியாக உட்கார்ந்திருந்தார்கள். ஒரு ரூம்ல மூவாயிரத்தி எண்ணூறு ஆம்பளையில பூட்டி வச்சுட்டு நாலு நாள் கழிச்சு தொடங்க மூணு பேரும் மூவாயிரத்தி எண்ணூறு சந்தோஷமா வருவான். நல்லா இருக்கேன் அப்பல எப்படி? அப்புறம் என்ன இப்படி செஞ்சுட்டார் அவரு? உலக நாடு செய்த புறம் பேசிட்டு உட்காந்து ஒரு ரூம்ல ரெண்டு பெண்களை பூட்டி வச்சுட்டு இருபத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பாருங்க, ஒன்று தான் உசுரோடு இருக்கும். எட்டு மணிக்கு பேச்சுனா கரெக்டாக எட்டு மணிக்கு ஸ்டேஜில் இருப்பார். எது எப்படி கிடந்தாலும் பரவாயில்ல. அப்படி இருக்கு. இன்னைக்கு இருக்காங்களா? அன்னைக்கு அப்படிதான் பேச மீட்டிங் போறாரு, கார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. போகணும், டயர் இன்னும் இருபது நிமிஷம் தான் இருக்கு. ஐயோ நான் போகணுமே, என்னுடைய பங்கு இருபது வருஷமா கட்டி காப்பாத்து போயிருமே. அப்ப இந்த குறுக்கு பாதையில் ஆனால் காடு சிங்கம் புலியெல்லாம் இருக்க காடு, எப்படியாவது போய் சரி நான் போறேன் அப்படின்ட்டு வேகமா வேட்டியை வரிஞ்சு கட்டி ஓடினார். திடீர்னு காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் அவர் வழி மறிச்சிச்சு. அங்கே உரமா பாக்கு, பாவம் என்னென்ன குரலி வித்தியெல்லாம் காமிக்கிறேன் அம்பார் முத்து அப்படி. இப்பொழுது குடும்பத்தில் அதிகம் இருப்பது குழப்பமா குதூகலமா என்ற அந்த விவாதம், குழப்பமே என்ற அணியினுடைய பெருமைக்குரிய அவர் பேச்சாளர். அவர் யாருன்னா நம்ம ராசலட்சுமி கலைக்கல்லூரியுடைய முதல்வராக இருக்கக்கூடிய பேராசிரியர் ராஜதுரை ஐயா அவர்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லி பாராட்டி மகிழுங்கள். அதே அணிக்கு அவங்களும் தொலைக்காட்சியினுடைய நிகழ்ச்சி தொகுப்பாளர், நிகழ்ச்சி தொடர்களில் முக்கியமான பாத்திரத்தில் அவங்க நடிச்சிருக்காங்க. இதுபோக பட்டிமன்றங்கள், இப்படி பன்முகம் கொண்ட பேச்சாளராக வளர்ந்து வரக்கூடிய திருச்சியை சேர்ந்த நர்மதா அவர்களுக்கு ஒரு பாராட்டு சொல்லியிருங்க. இவங்க ரெண்டு பேரும் குடும்பத்தில் இருப்பது குழப்பம்தான் என்று சொல்லி இப்போ எப்படி பேச போறோன்ற குழப்பத்தில் இருக்காங்க. அதனால இந்த தலைப்பு அவங்களுக்கு ரொம்ப பொருந்தும். ஆக குடும்பத்தை எப்பவுமே குதூகலமாக கொண்டாடுங்கள் அப்படின்னு சொல்றது ரெண்டு பேரு. சார், ஆண் என்ன நினைப்பான்னா நிறை வாழ்க்கையில யாருக்கு நான் சுமை இல்லாம சாகணும் அப்படின்னு ஆண். பெண் என்ன நினைப்பான்னா நான் கடைசி வரைக்கும் சுமங்கலியா சாகணும் சொல்ற நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படி ஒரு நல்ல விஷயமாவே எடுத்துக்கங்க. வாழ்க்கை குதூகலமா இல்லை என்றால் இவ்வளவு மின் விளக்கோடு ஒரு சந்தோஷமா அந்த சுதந்திரத்தில் ஒரு பட்டிமன்றத்தை கேட்டு சிரிக்க முடியுமா? குதூகலம்தான் என்று பேசுறதுக்கு நிரம்ப தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க. நிரம்ப கல்லூரியில் இன்னைக்கு கூட ஒரு கல்லூரியில் மோட்டிவேஷனல். பொதுவாக எனக்கு தெரிஞ்சு பெண்கள்லாம் மூட்டி விட்டு பேசுவாங்கன்னு பார்த்துருக்கேன். இவங்க மோட்டிவேட் பேசுகிறாங்க பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்ச உலகத்திலே மிக நம்பர் ஒன் ஜோக் எது தெரியுமா? இரண்டு பெண்கள் அருகே அருகே அமைதியாக உட்கார்ந்திருந்தார்கள். எங்க நடந்திருக்கா? தனியா உட்காரு, துடிச்சுக்கிட்டு நீ முகரையும் ரெண்டு பேரும் சண்டை உருட்டு உருண்டுக்கிட்டு இருக்கு. ஒரு ரூம்ல மூவாயிரத்தி எண்ணூறு ஆம்பளையில பூட்டி வச்சுட்டு நாலு நாள் கழிச்சு தொடங்க மூணு பேரும் மூவாயிரத்தி எண்ணூறு சந்தோஷமா வருவான். நல்லா இருக்கேன் அப்பல எப்படி? அப்புறம் என்ன இப்படி செஞ்சுட்டார் அவரு? உலக நாடு செய்த புறம் பேசிட்டு உட்காந்து.
ஒரு ரூம்ல ரெண்டு பெண்களை பூட்டி வச்சுட்டு இருபத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பாருங்க, ஒன்று தான் உசுரோடு இருக்கும். ஒன்று அடிச்சு முட்டியை பிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்படி நினைக்காங்க சார். அது மாதிரி மோட்டிவேஷன் பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜல்லிக்கட்டு, தமிழ்நாட்டுடைய ஜல்லிக்கட்டில் முதல் பெண் வர்ணனர், அந்த வர்ணனை பண்ணவங்க அவங்க தான். இப்படி பன்முகம் கொண்ட பேச்சாளராக, பட்டிமன்ற பேச்சாளராக வள வரக்கூடிய இந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய கோயில்பட்டி அன்னபாரதி அவர்களுக்கு போனா போன்னு ஒரு கைதட்டை தட்டி விடுங்க. அதனை தொடர்ந்து வர்றவங்க அவங்களும் ஒரு கல்லூரி பேராசிரியர், சாத்தூரில் ஒரு கல்லூரியுடைய பேராசிரியராக இருக்கக்கூடியவங்க, ஹெச்ஓடியாக இருக்கக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சிந்தனைகள், நகைச்சுவைகள், கவிதைகளை தமிழ் மேடைதோறும் கொண்டு சென்று பரப்பி வரக்கூடிய அருமையான பணியை செய்யக்கூடிய ரோகிணி அவர்களுக்கு ஒரு உற்சாகமான கரகோஷம் கொடுத்து பார்க்க, எங்களை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப இலக்காரமாக தெரியும். பார்த்தேன், சிலர் பார்த்தேன், ரொம்ப மிடுக்காக பார்த்தீங்க. இது பட்டிமன்றம் பேசி நம்ம கேட்கவா அப்படி நினைக்காங்க. சிறப்பாக பேசுவாங்க. அதுக்கு காரணம் பேச வைப்பது நம்முடைய கரகோஷமும் ரசனையும். இங்கே பார்த்தேன் எல்லாருமே குழந்தையாக மாறிட்டேங்க. இப்படி ரசிக்கிறவங்ககிட்ட தான் எல்லா பேச்சாளரும் அப்படி ரசிச்சிட முடியாது. ஒரு பேச்சாளர்லாம் பங்க்சுவாலிட்டினா அந்த மனுஷன் தான் சார். எட்டு மணிக்கு பேச்சுனா கரெக்டாக எட்டு மணிக்கு ஸ்டேஜில் இருப்பார். எது எப்படி கிடந்தாலும் பரவாயில்ல. அப்படி இருக்க இன்னைக்கு இருக்காங்களா? அன்னைக்கு அப்படி தான் பேச மீட்டிங் போறாரு, கார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. போகணும், டயர் இன்னும் இருபது நிமிஷம் தான் இருக்கு. ஐயோ நான் போகணுமே, என்னுடைய பங்கு இருபது வருஷமா கட்டி காப்பாற்று போயிருமே. அப்போ இந்த குறுக்கு பாதையில் ஆனால் காடு, சிங்கம் புலியெல்லாம் இருக்க காடு, எப்படியாவது போய் சரி நான் போறேன் அப்படின்ட்டு வேகமாக வேட்டியை வரிஞ்சு கட்டி ஓடினார். திடீர்னு காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் அவர் வழி மறிச்சிச்சு. அங்கே உரமா பாக்கு, பாவம் என்னென்ன குரலி வித்தியெல்லாம் காமிக்கிறேன் அம்பார் முத்து அப்படி. சிங்கம் வழி மறிச்சு, உன்னை நான் சாப்பிட போறேன். ஆ நான் பத்து நிமிஷம் நான் பேசி ஆகணும், பேசிட்டு வந்தோடனே சாப்பிடு. அப்படியா, என்ன சிவனி பேசி ஆளை மயக்குவேன். சிங்கத்துக்கு ஆச்சரியம், அப்படியா, எங்க என்னைய பேசி மயக்கு அப்படின்னுச்சு. இவன் இதான் வாய்ப்புன்னு சொல்லி அன்பார்ந்த புலிகளே, கரடிகளே, சிங்கங்களே, மான்களே, குரங்களே, முள்ளம்பன்றிகளே அப்படின்னா சிங்கம் கிருகிருன்னு சுத்தி சொத்துன்னு மரத்தில் அடிச்சு பொத்துன்னு விழுந்து சொல்லிடுச்சு. எட்டி பார்த்துன்னு ஓடியே போயிட்டான். அப்பாடா அப்படின்னு அவன் போய் இருபது நிமிஷம் கழிச்சு சிங்கம் எட்டி பார்த்துச்சு. லேசா கண்ணை திறந்து பார்த்துட்டு நல்ல வேலைக்கு செத்த மாதிரி நடித்தோம், இல்லாட்டி பேசியே கொண்டிருப்பான் போலியே அப்படிலாம் ஒரு டயத்தில் இருந்தாங்க. அதில் பேச்சு என்பது எல்லாரையும் ரசிக்க வைக்கணும். வாரியார்களாம் மேடையில் பேசும்போது அப்படித்தான் ரொம்ப உயர்வான கருத்துக்களை சொல்லுவார். திடீர்னு மேடையில் வந்து கேள்வியெல்லாம் கேட்பாங்க. சாமி நான் ஒரு மளிகை கடை வச்சிருக்கேன், கடையில் என்ன படம் மாட்டலாம் சுவாமி? அதுக்கு வாரியார் சொல்லுவார், நீ என்ன படத்தை வேணாலும் மாட்டிக்க, ஆனா கலப்படம் பண்ணி மாட்டிக்கிறாத அப்படின்வார்.
கீழே கைதட்டு கம்மியாக இருக்குன்னா நாங்களே தட்டிக்கிறது. ஏன்னா உங்களை நாங்கள் எந்த வகையிலும் தொந்தரவு பண்ண மாட்டோம், உங்களை தொந்தரவு பண்ணவே மாட்டோம். மொத்தமே அவ்வளோ பெரிய வாரியாருக்கு மூணு பேர் தான் கை தட்டியிருக்கீங்க. நீங்கள்லாம் இன்னைக்கு என்ன ஆக போறீங்கன்னு தெரியல. குத்து உயிரும் குல உயிருமா பூரா உங்கள் குலசாமி கும்பிட்டுன்னு வந்துட்டு பேசுங்க. ஆனால் சார், எங்களுக்கு எண்ணிக்கையில் ரொம்ப திரண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை சார், கூட்டமாக இருக்க வேண்டிய அவசியம். நறுக்கா அடி முறுக்கு சாப்பிட்ட மாதிரி ஒரு இரநூறு பேர் இருந்தாலும் எங்களுக்கு பெரிய விஷயம். ஆனால் இங்கே இருக்கிறவங்க நான் பார்த்துட்டேன், அழகாக ரசிக்கிறீங்க. சிலர் யோசிக்கிறீங்க, தேவையில்லாமல் வந்து உட்காந்துட்டோம், எப்படி எந்திரிச்சு போவோம், இப்போ தேவைங்க இங்கே குழப்பம் பண்ணுறவங்க நம்மளுக்கும் குழப்பமாக இருக்கே அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடாது. இந்த நிகழ்ச்சி இப்போ முறையாக தொடங்குகிறது. முதலாவதாக குடும்பத்தில் அதிகம் இருப்பது குழப்பமே என்று சொல்லி நம்முடைய பெருமைக்குரிய ராஜதுரை ஐயா அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அன்போடு வரவேற்கிறோம். வாங்க சார்.